Praise the Lord. 14th of June. இன்னைக்கு இயேசுப்பா நம்ம கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, புடமிட்டது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டதுன்னு சொல்லி சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே யோசேப்பு குறிச்சும் அவங்களுக்கு வந்ததான தரிசனமும் அவங்க பட்ட கஷ்டங்கள், தனிமையின் பாதையில் ஏன் சொந்த குடும்பத்தினராலேயே விற்று போடப்பட்டார், இது எல்லாவற்றை தாண்டியும் அதன் பிறகு ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல ஆண்டவர் அவரை உயர்த்தி வச்சாரு. ஆனால் இந்த இன்பிட்வீனில் ஆண்டவருடைய வசனம் என்ன பண்ணுச்சு, அவரை புடமிட்டது. அவர் கொண்ட காயங்கள், கஷ்டங்கள், தனிமையின் பாதைகள், இது எல்லாமே ஒரு தரிசனத்தை நோக்கி தான் அவரை கூட்டிகிட்டு போயிருக்கு. ஸோ மேபி இன்றைக்கு உங்களுக்காகவும் ஆண்டவர் ஒரு தரிசனத்தை இல்லை ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்துருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு சில நேரங்களில் சந்தேகமாக இருக்கலாம், ஆண்டவரே என்னோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு வசனம் கொடுத்தீங்க, ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி அநேக நேரங்களில் நமக்குள்ள கேள்வி எழும்பலாம். ஆனால் இன்னைக்கு நமக்காக தான் ஏசப்பா சொல்கிறாங்க, நான் உனக்கு என்ன தரிசனத்தை கொடுத்தனோ கண்டிப்பாகவே அங்கே நான் உன்னை கூட்டிகிட்டு போவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னோட வசனம் உன்னை புடமிடும், அதுக்கு உன்னை கேப்பபிளாக நான் மாற்றுவேன். அந்த தரிசனம் ஒரு நாளுமே மாறவே மாறாது. நான் உனக்கு என்ன குறிச்சிருக்கிறேனோ அதை கண்டிப்பாகவே நான் நிறைவேற்றுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உன்னை அதுக்கு கேப்பபிளாக மாற்றுவேனே தவிர அதை ஒரு நாளும் மறந்து போக மாட்டேன்னு சொல்லி உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. மேபி இன்னைக்கு நீங்கள் படுற கஷ்டங்கள், தனிமையின் பாதைகள், உங்களோட கண்ணீர்கள் எல்லாமே it's going to be worth it. Okay, so என்றைக்குமே கவலைப்படாதீங்க. அவர் சொல்லியிருக்கிறாருன்னா கண்டிப்பாகவே அதை நிறைவேற்றுவார். அதுக்கு முன்னாடி அவர் நம்மளை அதுக்கு தகுதி உள்ளவர்களாக மாற்றுவார். அவர் சொன்ன வார்த்தை உங்களோட லைஃப்பில் நிறைவேறும். யோசேப்பு போல உங்களோட வாழ்க்கையிலும் அந்த தரிசனத்தை உங்களை கண்டிப்பாகவே அவர் பார்க்க வைப்பார். ஸோ ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. அவரை மாத்திரம் நம்புங்க. நிச்சயமாக அந்த தரிசனத்தை உங்களோட வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றுவார். அந்த வாக்குத்தத்தம் உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும். ஸோ இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை தொடங்குங்க. God bless you. Have a blessed day.